Jungle. Audio Jungle.
Tiruppur வழியே எர்ணாகுளம் டு பாட்னா சிறப்பு ரயில் இயக்கம். எர்ணாகுளம் டு பாட்னா 06085 வாராந்திர சிறப்பு ரயில் வரும் 25ஆம் தேதி முதல் மே 30ஆம் தேதி வரை எர்ணாகுளத்தில் வெள்ளிக்கிழமைகளில் இரவு 11 மணிக்கு புறப்பட்டு திங்கட்கிழமைகளில் அதிகாலை 3 மணி 30 நிமிடம் மணிக்கு பாட்னர் சென்றடையும். பாட்னா எர்ணாகுளம் 06086 வாராந்திர சிறப்பு ரயில் வருகிற 28 தேதி முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை திங்கட்கிழமைகளில் பாட்னாவில் இரவு 11:45 மணிக்கு புறப்பட்டு வியாழக்கிழமை காலை 10 மணி 30 நிமிடம் மணிக்கு செல்லும். பிரதமர் மோடி மீது தாக்குதல் நடத்த திட்டம். பிரதமர் மோடியின் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஏப்ரல் 19ஆம் தேதி ஜம்மு காஷ்மீருக்கு மோடி பயணம் மேற்கொள்ள இருந்தார். ஆனால் அவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உளவுத்துறை எச்சரிக்கையால் கடைசி நேரத்தில் தனது பயணத்தை ரத்து செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று பஹல்காமில் தீவிரவாதிகள் கொடூர தாக்குதலை அரங்கேற்றினர். சிவகங்கையில் ஏழாம் வகுப்பு மாணவியை தோப்புக்கரணம் போட வைத்த ஆசிரியருக்கு 2 லட்சம் அபராதம். சிவகங்கையில் வீட்டுப்பாடம் செய்யாமல் பள்ளிக்கு வந்த ஏழாம் வகுப்பு மாணவியை 400 முறை தோப்புக்காரம் போட வைத்த அரசு பள்ளி ஆசிரியை சித்ராவிற்கு ரூபாய் 2 லட்சம் அபராதம் விதித்து மாநில மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டது. பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயார் தொடர்ந்த வழக்கில் அபராத தொகையை ஆசிரியரிடமிருந்து வசூலிக்கவும் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கவும் தமிழக அரசுக்கு HRC உறுப்பினர் கண்ணதாசன் பரிந்துரைத்தார்.